ஏன் மக்களே கிளம்பிட்டியா? மருமக காஃபி போட்டு கொடுத்தாளா? சாப்பிட்டியா? டிஃபன் போட்டு கொடுத்தாளா? என்ன பண்ணிட்டு இருக்காமோ? இன்னும் ஆளை காணோம். உன்னை கவனிச்சிக்கலே இல்லையா? நான் ஆஃபீஸ்க்கு போகிற டைமில் என்ன செய்கிறான்னு தெரியல.
எம்மா, அவங்க எனக்கு பிடிக்கவே இல்லம்மா. அவங்க என் முன்னாடி வரக்கூடாதும்மா. அவங்க கையில நான் காஃபியும் சாப்பிட மாட்டேன், டீயும் குடிக்க மாட்டேம்மா. ஏம்மா போங்கம்மா, நீங்களே போட்டு கொடுங்கம்மா.
ஏன் மக்களே என்ன ஆச்சு? என்ன பண்ண? அடிச்சாலும் உன்னை திட்டினாலா? என்ன பண்ணா?
எம்மா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன நடந்தது தெரியுமாம்மா உனக்கு?
காஃபி எப்படி போடுறதுன்னு தெரியல. சரி படிப்போம் புக்கில் என்ன போட்டிருக்கு. ஃபஸ்ட்டு பாலை கொதிக்க வைக்கணும், கொதிக்க வச்சு இறக்கணும். ஒரு பாத்திரத்தில் காஃபி பொடியும் சர்க்கரையை போடணுமா? ஓகே ஓகே, சர்க்கரை போட்டுக்கணும். அப்புறம் அந்த காஃபியும் தூளையும் ஒன்றா சேர்த்தணும். என்ன ஒன்றா சேர்த்துறது? ஓ, இறக்கி வச்ச பாலில் அந்த சர்க்கரையும் காஃபி தூளையும் சேர்க்கணும். ஓகே ஓகே, சரி மனப்பாடம் பண்ணிக்குவோம். ஃபஸ்ட்டு பாலை கொதிக்க வைக்கணும், அடுத்து காஃபி தூளை போடணும், ஆஹா பாத்திரத்தில் வைக்கணும், அடுத்து சர்க்கரையை போடணும், பாலை கீழே இறக்கி வைக்கணும், காஃபி தூளையும் பாலையும் ஒன்றா சேர்த்தணும். ஓகே.
ஏ பண்ணி,
ஒருவேளை நம்ம படிச்சதை பார்த்துட்டாங்களோ?
ஏ பண்ணி, போய் காஃபி போட்டு கொண்டு வா.
தோசை மந்தி போட்டுட்டு வரேன்.
காலேஜுக்கு டைம் ஆயிட்டு இருக்கு, இன்னும் உனக்கு கெஞ்சிட்டு உட்கார்ந்திருக்கேன். அம்மாட்ட சொன்னா உன்னை அவ்வளவுதான் சொல்லிட்டேன், சீக்கிரம் போய் காஃபி போட்டு கொண்டு வா.
ஒரு நிமிஷத்தில் கொண்டு வரேன். இந்தாங்க சம்மந்தி காஃபி.
என்ன லொல்லு பண்ணிட்டு இருக்கா? காஃபி தூள் கொண்டு வந்து காஃபி காஃபின்ட்டு கிடக்கா.
நீங்கள் தானே சம்மந்தி காஃபி கேட்டீங்க?
இதுதான் நடந்தது.